ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th new book சோசியலில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசியலமைப்பு இந்த லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி போன்றது எது அப்படின்னு பார்த்தோம்னா அரசியலமைப்பு தான். அப்புறம் அரசியலமைப்பு அப்படிங்கிற கொள்கை வந்து முதன் முதல்ல எங்கே தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் தோன்றுனுச்சு. அப்புறம் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் இதில் பாருங்கள். 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. அப்போ வந்து இந்த சபையில் வந்து பார்த்திங்கன்னா 292 மாகாண பிரதிநிதிகள், அப்புறம் 93 சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், பலூசிஸ்தான்லேருந்து அவங்க சார்பில் ஒருத்தர், அப்புறம் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் 3 பேர். மொத்தம் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு பார்த்தோன்னா 389 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் 9. இதெல்லாம் நல்லா பார்த்துங்க. 1946 டிசம்பர் 9 தான் முதல் கூட்டம் நடந்துச்சு. அப்போ வந்து அந்த கூட்டத்தோட தற்காலிக தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தான் இருந்தார். அவர் வந்து அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது இறந்ததுனால அப்போ வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் HC Mukherjee, VT Krishnamachar இவங்க வந்து துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அந்த கூட்டத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா 11 அமர்வுகளாக 166 நாட்கள் வந்து நடந்திருக்கும். அப்போ வந்து அதில் எத்தனை திருத்தங்கள் முன் வச்சாங்கன்னா 2473. அது ஒரு சிலது மட்டும் ஏற்றுக்குவாங்க. அப்புறம் முக்கியமான பாயிண்ட்ஸ், இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் அம்பேத்கர் தான். அவர் தான் வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு சொல்லுவோம். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கர். ஹைலைட் பண்ணியிருக்கிறதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் இதெல்லாம் இவங்களால் பலரால் விவாதிக்கப்பட்டிருக்கும். இறுதியாக வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா முகவுரை, அப்புறம் 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு வந்து 1949 நவம்பர் 26 வந்து ஏற்றுக்குவாங்க. என்னென்ன வந்திருக்குன்னா முகவுரை, 22 பகுதிகள், 395 சட்டப்பிரிவுகள், 8 அட்டவணைகளை கொண்ட ஒரு அரசியலமைப்பு வந்து ரெடியானதுக்கப்புறம் அதை எப்போ ஏற்றுக்குவாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா 1949 நவம்பர் 26 அன்றைக்கி ஏற்றுக்குவாங்க. அது வந்து எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தோன்னா 1950 ஜனவரி 26 தான் நடைமுறைக்கு வரும்.
முதல் கூட்டம் எப்போன்னு பார்த்தோன்னா 1946 டிசம்பர் 9. அது வந்து அரசியலமைப்பை ஏற்றுக்கிறது எப்போன்னு பார்த்தோன்னா 1949 டிசம்பர் 26. எப்போ நடைமுறைக்கு வரும்னு பார்த்தோன்னா 1950 ஜனவரி 26. இது நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அந்த நடைமுறைக்கு வந்தனால தான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடுறோம். இந்த பாக்ஸில் பாருங்கள், பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இத்தாலி பாணியில் அவரோட கைப்பட எழுதியிருப்பார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் என்னென்னு பார்த்தோம்னா, உலகிலேயே எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது. எழுதப்பட்டது மிகவும் நீளமானது, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதோட இருக்க பெரும்பாலான கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா நெகிழாத்தன்மை மற்றும் நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்குது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துது. இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் 18 வயது நிரம்பிய குடிமக்கள் எல்லாத்துக்குமே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் வாக்குரிமையை வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகவுரை அப்படின்னா என்ன அப்படிங்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்புக்கு வந்து அறிமுகம் அல்லது முன்னுரை அப்படிங்கிறத சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகவுரையை தான் வந்து அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டோம்னா முகவுரை தான். 1947 ஜனவரி 22 வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. 1947 ஜனவரி 22 பார்த்திங்கன்னா அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வந்து இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரை வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முகவுரையை ஏற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த டேர்ம் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 22ன்னு கொடுத்துருக்காங்க. அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. 2 22ஆன அதில் ஒரு மாதிரி டேர்ம் புக்கில் ஒரு மாதிரி, இதில் ஒரு மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த முகவரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தடவை திருத்திருக்காங்க. எப்போன்னு பார்த்தோன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்திருக்காங்க. வருஷம் வந்து 1976. 42வது சட்ட திருத்தம் 1976 என்ன திருத்திருக்காங்கன்னு பார்த்தோன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற 3 புதிய சொற்களை வந்து சேர்த்துருக்காங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இந்த வார்த்தைகளை சேர்த்துருக்காங்க.
அடுத்து பாருங்கள், இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இதை ஆர்டராக பார்த்துக்கோங்க. இதை எப்படி மாற்றி போட்டு கரெக்டாக செலக்ட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கொஸ்டின் கேட்பாங்க. இது புக் பேக் கொஸ்டின்லேயே இருக்குது. இந்த ஆர்டர் அப்படி நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஃப்ரெஞ்சு புரட்சி எப்போன்னு பார்த்தோன்னா 1789. ஃப்ரெஞ்சு புரட்சி எப்போன்னா 1789. இந்த புரட்சியின் போது பார்த்திங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற இந்த இது வந்து முக்கிய முக்கிய முழக்கங்களாக இருந்துச்சு. அதனால் வந்து இந்திய அரசியலமைப்பு முகவரியில் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது குடியுரிமை. குடியுரிமை சிட்டிசன் அப்படிங்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா சிவிஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லிலேருந்து பெறப்பட்டது. அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா நகர அரசில் வசிப்பவர் என்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2ல் தான் வந்து குடியுரிமை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதோட சட்டப்பிரிவுகள் எதுலேருந்து எது வரைக்கும்னு பார்த்தோன்னா 5லேருந்து 11 வரைக்கும் குடியுரிமை பற்றி சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. குடியுரிமையோட பகுதி எத்தனைன்னு பார்த்தோன்னா 2. அதோட சட்டப்பிரிவுகள் எது 5லேருந்து 11 வரையும். இந்த பகுதிகளும் சட்டப்பிரிவுகளும் ரொம்ப முக்கியம். குடியுரிமை சட்டம் எப்போன்னு பார்த்தோன்னா 1955 தான் குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. 1955 இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் இதை பற்றி விளக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் இது வரைக்கும் 8 முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 8 முறை திருத்தியிருக்காங்க. குடியுரிமை சட்டம் 1955 படி பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து 5 முறைகள் மூலிமா வந்து குடியுரிமை பெற முடியும். அது என்னென்னு பார்த்தோன்னா பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், அப்புறம் பதிவு செய்கிறது மூலிமா, அப்புறம் இயல்புரிமை மூலமாக வந்து குடியுரிமை பெற முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரதேச நாடுகள்லேருந்து இணையிறது மூலிமா வந்து குடியுரிமை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க 5 வழியில். அதே மாதிரி வந்து குடியுரிமை இழத்தல் அது வந்து எப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து 3 வழியில் வந்து குடியுரிமை இழக்க முடியும். துரத்தல், முடிவுரை செய்தல், இழத்தல். அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து தானாக வந்து நான் குடியுரிமை வேணான்னு சொல்கிறது அது மூலிமா, அப்புறம் வேறு நாட்டோட குடியுரிமை பெற்றதன் மூலிமா இந்த குடியுரிமை தானாக வந்து முடிவுக்கு வந்துடும் அது மூலிமா. அப்புறம் பார்த்திங்கன்னா இயல்புரிமை மூலிமா வந்து குடியுரிமை பெற்றவங்க வந்து மோசடி செய்கிறது, அப்புறம் சிறை தண்டனை பெறுறது, இந்த மாதிரி மோசமான செயல்கள் மூலமாக ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு கண்டறிஞ்சாங்கன்னா அப்போ வந்து அவரது குடியுரிமை தானாக இழக்க செஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமைகள் வந்து பகுதி எத்தனைன்னு பார்த்தோன்னா பகுதி 3. அடிப்படை உரிமையை பற்றி சொல்லியிருக்கிறது பகுதி 3ல் சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 35 வரைக்கும் இருக்க ஆர்டிக்கல் வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. 12லேருந்து 35 வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டதாக அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டதாக அடிப்படை உரிமை.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பில் 7 அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதில் ஒன்று நீக்கிட்டு இப்போ வந்து மொத்தம் 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. அப்புறம் இந்திய அரசியலமைப்பின் பகுதி இந்த 3 தான் வந்து பகுதி 3 என்னென்னா அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமை தான் வந்து இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை தான் நீதி பேராணைன்னு சொல்கிறோம். இது எதுக்குன்னா சில சட்டங்களை வந்து நிறைவேற்றாமல் தடை செய்யறதுக்காக நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணை தான் வந்து நீதி பேராணைன்னு சொல்கிறாங்க. இந்த நீதி பேராணை வெளியிடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ரெண்டுக்குமே வந்து அதிகாரம் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உச்சநீதிமன்றத்தை தான் சொல்லுவாங்க. அரசியலமைப்பு பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது உச்சநீதிமன்றம் தான். இந்த ஆர்டிகல் 32, இந்த 32 வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐந்து வகையான நீதி பேராணை என்னென்னு பார்த்தோம்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதிமுறை வினவும் நீதி பேராணை. இதுதான் அந்த 5 நீதி பேராணைகள். ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு என்னென்னா சட்டத்திற்கு புறம்பு ஒரு கைது செய்கிறதை தடுக்கிறது தான் வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா என்னென்னா மனுதாரர் வந்து சட்ட உதவியோட மனு தொடர்பான பணியினை சம்மந்தப்பட்ட துறையிலேருந்து நிறைவேற்றிக்கிறது தான் வந்து கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா என்னென்னா ஒரு கீழ் நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா அதோட சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை வந்து தடுக்கிறது தான் தடையுறுத்தும் நீதி பேராணை. ஆவணக்கேட்பு பேராணைன்னா என்னென்னா உயர்நீதிமன்றம் வந்து ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கு அல்லது உயர் அதிகாரிக்கோ அனுப்ப சொல்லி கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணை தான் வந்து ஆவண கேட்பு பேராணைன்னு சொல்கிறாங்க. அடுத்து தகுதிமுறை எனும் நீதி பேராணை அப்படின்னா என்னென்னா இது வந்து சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகங்களை கைப்பற்றுவதை தடை செய்கிறது தான் தகுதிமுறை எனவும் நீதி பேராணை. இந்த 6 அடிப்படை உரிமைகள் அதோட ஆர்டிகல்ஸ் வந்து தனி வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்து இந்த பாக்ஸில் பாருங்கள், 44வது சட்ட திருத்தம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1978. இதன்படி பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமையை நீக்கிடுவாங்க. அது பிரிவு வந்து 31ல் தான் சொத்துரிமை வச்சுருப்பாங்க. அதை வந்து அடிப்படை உரிமை வந்து நீக்கி பகுதி 12 ஆர்டிகல் 307 வந்து இப்போ சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. திரும்ப சொல்கிற 44வது சட்டத்தின்படி வருஷம் 1978 அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை வந்து நீக்கிடுவாங்க. எந்த பிரிவில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 31ல் இருந்துச்சு. அதை நீக்கி பகுதி 12 ஆர்டிகல் வந்து 307 வந்து இப்போ சட்ட உரிமையாக வச்சுருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க, முக்கியமானது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல். இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352இன் படி குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது ஆர்டிக்கல் வந்து 19இன் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் வந்து தாமாக நிறுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க.
தக்காளி மட்டும் இல்லக்கா.
அவசர நிலை நடைமுறையில் இருக்கும்போது ஆர்டிகல் 19 வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து ஆர்டிகல் 20, 21 வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
கிருஷ்ணகிரி, கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில்
அவசர நிலை நடைமுறையில் இருக்கும்போது நிறுத்தி வைக்கக்கூடிய ஆர்டிகல் 19, நிறுத்த முடியாத ஆர்டிகல் எதுன்னு பார்த்தோன்னா 20, 21. அதனால் தெரிஞ்சுக்கோங்க.
செயல்படுத்தி வருகிறது. வேளாண் துறை அகில இந்திய அளவில் 5 முறை வருகிறது.
அடுத்து பார்த்திங்கன்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு அப்படின்னா என்னென்னா, இது வந்து பகுதி எத்தனையில் சொல்லியிருக்காங்கன்னா பகுதி 4ல் சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் வந்து பார்த்திங்கன்னா 36லேருந்து 51 வரைக்கும்.
பிறந்து வளர்ந்தவர்
அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா பகுதி 4, ஆர்டிகல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 36லேருந்து 51 வரையும்.
அவரது ஆட்சி.
இது வந்து பார்த்திங்கன்னா பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தாங்கன்னா சமதர்மம், காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு 3ஆக பிரிச்சிருக்காங்க. சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு 3ஆக பிரிச்சிருக்காங்க. இந்த கொள்கைகளை வந்து நீதிமன்றத்தில் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இதை வந்து இந்த கொள்கைகளை வந்து வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டினை நிர்வகிக்க ரொம்ப அவசியமானது இந்த முறைப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் வந்து புதுமையான சிறப்பம்சம், இந்திய அரசியலமைப்போட புதுமையான சிறப்பம்சம்னு சொல்லிட்டு இந்த அரசு நெறிமுறை கோட்பாட்டை வந்து சொல்லியிருக்காரு. அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுகளுக்கும் இடையில வேறுபாடுகள் என்னென்னு பாருங்கள். அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலேருந்து பெறப்பட்டது. அரசு நெறிமுறை கோட்பாடு வந்து அயர்லாந்து நாட்டிலேருந்து பெறப்பட்டது. இந்த அமெரிக்கா நெறிமுறை கோட்பாடு வந்து அயர்லாந்து. அடுத்த அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை வந்து சுருக்கவோ நீக்கவோ முடியாது. நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே போதும்னு சொல்கிறாங்க. அடிப்படை உரிமைகள் வந்து நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு நெறிமுறை கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா எந்த நீதிமன்றத்தாலும் இதை வந்து கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடிப்படை உரிமை வந்து பார்த்திங்கன்னா இவை வந்து சட்ட ஒப்புதலை பெற்றவை. இது வந்து பார்த்திங்கன்னா தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவைன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமை வந்து இந்த உரிமைகள் வந்து நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. அரசு நெறிமுறை உறுத்து கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொள்கைகளை செயற்படுத்தும் பொழுது சமுதாயம் மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் பார்த்துக்குங்க.
இந்த பாக்ஸில் பாருங்கள், 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியலமைப்பின் ஆர்டிகல் 45 திருத்தி பிரிவு 21A கீழே தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. 86வது சட்ட திருத்தம் எப்போன்னு பார்த்தோன்னா 2002. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்டிகல் 45 திருத்தப்பட்டு பிரிவு 21A வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வியை வந்து அடிப்படை உரிமையாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலேருந்து பெறப்பட்டது, சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யாவிலேருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படை கடமைகளில் வந்து சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரை செய்த கமிட்டி எதுன்னு பார்த்தோன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி தான் வந்து பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976 படி வந்து சில பொறுப்புகளை சேர்த்துருப்பாங்க. அதை வந்து அடிப்படை கடமைகள்னு சொல்கிறாங்க. அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் இருக்குன்னு பார்த்தோன்னா 4A அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. ஒரு ஆர்டிக்கல் வந்து 51A தான் அந்த அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 10 அடிப்படை கடமைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இப்படி வாட்சி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்படி எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குன்ட்டு. இது மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா சட்டமன்ற உறவுகளை பற்றி பார்க்குறோம். சட்டமன்ற உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய நாடாளுமன்றம் இந்தியா முழுவதற்கும் அல்லது இந்தியாவின் எந்த பகுதிக்கும் சட்டமன்றம் அதிகாரம் பெற்றுள்ளது இந்த மத்திய நாடாளுமன்றம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாமல் யூனியன் பிரதேசங்களுக்கும் இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மத்திய மாநில உறவுகளை பற்றி எந்த அட்டவணை சொல்லுதுன்னு பார்த்தோன்னா 7வது அட்டவணையில் தான் வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அதிகார பகிர்வை பற்றி சொல்லுது. அது என்னென்னு பார்த்தோன்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். மத்திய பட்டியலில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 97 துறைகள் இருந்தது. அந்த 97 துறைகளை இப்போ வந்து 100 ஆக்கியிருக்காங்க. அடுத்து மாநில பட்டியல் வந்து ஃபஸ்ட்டு 66 துறைகள் இருந்துச்சு. அதில் 5 குறைச்சிட்டு இப்போ வந்து 61 துறைகளாக இருக்குது. பொதுப்பட்டியல் வந்து முன்ன 47 துறைகள் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து 52 துறைகள் இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னா வந்து மத்திய அரசுக்கு சொந்தமான பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றம் அதிகாரம் வந்து நாடாளுமன்றம் பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசுக்கு சொந்தமான பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்றம் பெற்றுள்ளது. அதில் சட்டமன்றம் அதிகாரம் வந்து மாநில சட்டமன்றம் பெற்றுள்ளதுன்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்துறையின் கீழே வந்து துறைகள் சட்டம் இயற்றும் போது பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள் குறித்து சட்டம் இயற்றும் பொழுது முரண்பாடு வந்துச்சுன்னா அப்போ வந்து மத்திய அரசு இயற்றும் சட்டம் தான் வந்து இறுதியானதுன்னு சொல்கிறாங்க. பொதுப்பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே வந்து சட்டம் இயற்றலாம். அப்படி இயற்றும் போது பார்த்திங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதாவது முரண்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்போ வந்து மத்திய அரசு என்ன சொல்லுதோ அந்த சட்டம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த பாக்ஸில் தான் வந்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் வந்து முன்னே உள்ள துறைகள் வந்து இப்போ புதுசாக எத்தனை துறைகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த 42வது சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து பார்த்திங்கன்னா 1900 வருஷம் வந்து 42வது சட்ட திருத்தம் வருஷம் எப்போன்னு பார்த்தோன்னா 1976. அதன்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மாநில பட்டியலேருந்து 5 துறைகளை எடுத்துகிட்டு அதை வந்து பொதுப்பட்டியலில் மாற்றிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக உறவுகள். நிர்வாக உறவுகள் அப்புறம் எதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாநில அரசு நிர்வாக அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா அதன் சொந்த மாநிலத்தில் மட்டுமே உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் அம்மாநிலத்தில் மட்டுமே தனக்கான சட்டமீட்டும் தகுதியும் பெற்றுள்ளது. அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசும் பிரத்யேக நிர்வாக அதிகாரம் பெற்றுள்ளது. அது என்னன்னு பார்த்தோன்னா நாடாளுமன்றம் தொடர்பான விஷயங்களில் சட்டங்களை இயற்ற சிறப்பதிகாரம். அடுத்து பார்த்திங்கன்னா மாநில அரசுகள் செய்து கொள்ளும் உடன்படிக்கை, ஒப்பந்தங்களை அங்கீகரிப்பது, இதெல்லாம் வந்து மத்திய அரசோட பிரத்யேக நிர்வாக அதிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி உறவுகள். நிதி உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா பகுதி எத்தனையில் இருக்குன்னா 12, பகுதி 12லேருந்து நிதி உறவுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா 268லேருந்து 293 வரையும்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த பாக்ஸில் பாருங்கள். 1969 வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசுகளோட உறவுகளை பற்றி ஆராயத்துக்காக குழு, தமிழக அரசு வந்து ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கும். அந்த குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார். ராஜமன்னார் தலைமையில் தான் 3 பேர் கொண்ட ஒரு குழு வந்து அமைச்சிருக்கும். வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 1969. தலைவர் வந்து ராஜமன்னார். அதை நல்லா பார்த்துக்குங்க. ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 268லேருந்து 293 வரைக்கும் இருக்க பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசுகளை நிதி சார்ந்த உறவுகளை பற்றி சொல்லுது. அப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 280 கீழ் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு பரிந்துரை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசால் சில வரிகளை விதித்து அதை வந்து அந்த வரியை வசூலித்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் வந்து பிரித்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து முக்கியமான நிதிக்குழு பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் எது அப்படின்னு கேட்டால் 280. அதை நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் மத்திய மாநில அரசுகளோட உறவுகளை விசாரிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வந்து 1983 சர்க்காரியா குழு அப்படிங்கிற குழு வந்து நியமித்தாங்க. அந்த குழு வந்து பார்த்திங்கன்னா 247 பரிந்துரை வச்சுச்சு. அந்த 247 பரிந்துரைகளை வந்து 150 பரிந்துரைகளை மட்டும்தான் மத்திய அரசு வந்து செயல்படுத்தியது. அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தோன்னா 1990 அமைக்கப்பட்ட மாநிலங்களுக்கிடையான குழு தான் மிக முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. மாநிலங்களுக்கிடையான குழு எப்போன்னு பார்த்தோன்னா 1990. இது வந்து இப்போ 2020 வந்த புக்கில் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்த புக்கில் இருக்குது இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா அலுவலக மொழிகள். அலுவலக மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட பகுதி எத்தனையில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா 17ல் இருக்குது. அலுவலக மொழிகள் வந்து பகுதி 17ல் சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா 343லேருந்து 351 வரையும். ஆர்டிக்கல் வந்து 343லேருந்து 351 வரைக்கும் அலுவலக மொழிகளை பற்றி சொல்லுது.
ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 14 மொழிகள் வந்து 14 மொழிகள் இருந்துச்சு எட்டாவது அட்டவணையில். அலுவலக மொழிகளை பற்றி சொல்கிற அட்டவணை எதுன்னு பார்த்தோன்னா 8. அட்டவணை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணை அலுவலக மொழிகளை பற்றி சொல்கிறது அட்டவணை 8, பகுதி வந்து 17. ஆர்டிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா 343லேருந்து 351 வரைக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா 14 மொழிகள் இருந்தது. இப்போ வந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தோன்னா 22 மொழிகள் இருக்குது. மொழிகள் வந்து பார்த்திங்கன்னா 4 தலைப்புகளை பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேச மொழிகள், வட்டார மொழிகள், நிதித்துறை மொழிகள் மற்றும் சட்டம் மற்றும் சிறப்பு வழிகாட்டு மொழிகள் அப்படிங்கிற பேரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முதலாவது மொழிக்குழு எப்போ அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவது மொழிக்குழு 1955 நியமிச்சாங்க. முதலாவது மொழிக்குழு 1955. அது வந்து அதோட அறிக்கை எப்போ சமர்ப்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா 1956 சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையின்படி பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் வந்து 1963ஆம் ஆண்டில் தான் அலுவலக மொழி சட்டம் அப்படின்னு ஒன்று இயற்றுறாங்க. முதலாவது மொழிக்குழுன்னு 1955, அது வந்து எப்போ அறிக்கையை சமர்ப்பிச்சதுன்னா 1956. அலுவலக மொழி சட்டம் எப்போன்னு பார்த்தோன்னா 1963. இந்த அலுவலக மொழி சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹிந்தியுடன் கூடிய ஆங்கிலம், அது வந்து ஹிந்தியுடன் ஆங்கிலம் மத்திய அரசின் அனைத்து அலுவலக நோக்கங்களுக்காகவும் வந்து ஹிந்தியுடன் கூடிய ஆங்கிலம் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட பயன்பாட்டை தொடரலாம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1967ஆம் ஆண்டு அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் அப்படின்னு கொண்டு வராங்க. அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் அப்படின்னு 1967. இது வந்து அலுவலக மொழியாக வந்து ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கலாம், காலவரையின்றி தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப சொல்கிற முதலாவது மொழிக்குழுன்னு 1955, அது வந்து அறிக்கை எப்போ சமர்ப்பிச்சதுன்னா 1956. அலுவலக மொழி சட்டம்னா 1963, அலுவலக மொழி திருத்த சட்டம் அப்படின்னா 1967. இது நல்லா பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020 புக் இல்லாமல் அதுக்கு முன்னாடி புக்கில் இருக்குது. அந்த புக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த பாக்ஸில் பாருங்க, 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. அதன்படி பார்த்திங்கன்னா 6 மொழிகளை வந்து செம்மொழியாக வந்து அறிவித்தாங்க. அதில் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 2004 வந்து செம்மொழி அறிவித்தாங்க. தமிழ் செம்மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா வந்து 2014. எந்தெந்த மொழி எந்த வருஷம் வந்து செம்மொழி ஆக்குனாங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்துங்க. தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, தெலுங்கும் கன்னடமும் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. அடுத்து பார்த்திங்கன்னா அவசரகால ஏற்பாடுகள். அவசரகால ஏற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான அவசர நிலை பற்றி சொல்லுது. 3 வகையாக இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதி சார்ந்த அவசர நிலை, 3 வகை இருக்குது. ஃபஸ்ட் ஒன் வந்து தேசிய அவசர நிலை.
தேசிய அவசர நிலை. தேசிய அவசர நிலை ஆர்டிகல் வந்து பார்த்தோன்னா 352. இது வந்து எதுக்காக அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்தி கிளர்ச்சி அல்லது உடனடி ஆபத்து அல்லது அச்சுறுத்தல் காரணமாக தான் வந்து தேசிய அவசர நிலை அறிவிப்பாங்க. தேசிய அவசர நிலை வந்து ரெண்டு விதமாக அறிவிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தோன்னா போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு காரணமாக வந்து அவசர நிலை அறிவித்தாங்கன்னா அது வந்து வெளிப்புற அவசர நிலைன்னு சொல்கிறாங்க. போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு காரணமாக அறிவித்தாங்கன்னா அது வெளிப்புற அவசர நிலை. ஆயுதமேந்தி கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவித்தாங்கன்னா அது வந்து உள்நாட்டு அவசர நிலைன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் 3 தடவை அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம்னு பார்த்தோன்னா 1962, 1971, 1975. அடுத்து பார்த்திங்கன்னா மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலை ஆர்டிக்கல் வந்து 356. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாநிலத்தில் மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் பொழுது அரசியலமைப்பின் விதிகளுக்கு ஏற்ப ஆளுநர் வந்து அறிக்கை கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து அவசர நிலை வந்து அறிவிக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அவசர நிலை வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு 352 படி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை அப்படின்னு சொல்லி சான்று கொடுக்கணும். ஒரு ஆண்டை தாண்டியும் வந்து இந்த அவசர நிலை வந்து தொடர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலத்திலிருந்து அவசர நிலை பிறப்பிக்கும் பொழுது அதை வந்து யார் வந்து ஆட்சி செய்வாங்கன்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர் சார்பாக வந்து ஆளுநர் தான் வந்து ஆட்சி புரிவாங்க. இந்தியாவில் வந்து ஒரு தடவை வந்து மாநில அவசர நிலை வந்து அறிவிச்சிருக்காங்க. எப்போன்னு பார்த்தோன்னா 1951. எந்த மாநிலத்துன்னு பார்த்தோன்னா பஞ்சாபில். அடுத்து நிதி சார்ந்த அவசர நிலை. நிதி சார்ந்த அவசர நிலையை பற்றி சொல்ல ஆர்டிகல் வந்து 360. இது வரைக்கும் இந்தியாவில் வந்து நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிக்கப்படலை. அப்படி நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி இவங்களோட படிகள், ஊதியம் இந்த மாதிரி அவங்களோட சம்பளத்தை வந்து குறைச்சிருவாங்க. குறைக்கிற நடவடிக்கை தான் எடுப்பாங்க இதுதான் நிதி சார்ந்த அவசர நிலையில். ஆனால் இது வரைக்கும் வந்து இந்தியாவில் கொண்டு வரலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிற சொல் வந்து மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறுமாறுதல் அப்படின்னு சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பகுதி வந்து பார்த்திங்கன்னா 20இல் சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா 368. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் வழிமுறைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவையிலையும் வந்து அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு அவையிலும் அவையின் ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் மற்றும் அவைக்கு வந்து வாக்களித்தவர்களில் 2/3 பங்குக்கு குறையாமல் மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அரசியலமைப்புகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றம் தான் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படிங்கிறத கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. மாநில சட்டமன்றத்தில் அரசியலமைப்பில் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகள் ஆர்டிகல் வந்து 368 மூன்று வகையில் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலிமா, அப்புறம் சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலிமா திருத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெறணும். இந்த மூணு வழியில் வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 42வது சட்ட திருத்தத்தை தான் வந்து சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு அரசியலமைப்புன்னு சிறிய அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க, குறு அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க. 42வது சட்ட திருத்தத்தை வந்து சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2000ல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி MN Venkatachaliah அவரோட தலைமையில் வந்து தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைச்சிருக்காங்க. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆராய்ச்சி செய்யறதுக்காக MN Venkatachaliah தலைமையில் 2000ல் வந்து ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசின் பல்வேறு நிலைகள், அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள் குறித்து ஆராயறதுக்கு ஏப்ரல் 2007 வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சி தலைமையில் வந்து 3 உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயல்பாடு குறித்து ஆராயறதுக்குன்னா வெங்கடாச்சலையா குழு, வெங்கடாச்சலையா ஆணையம். அரசின் பல்வேறு நிலைகள் குறித்து ஆராயறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சி தலைமையில் வந்து ஒரு ஆணையத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாடம் சுருக்கம் தான் கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட்டு வாட்ச் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் இதோட முடிஞ்சது. முக்கியமான லெசன் நல்லா பார்த்துக்கோங்க. நான் அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.